Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ragi idli எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த இட்லியை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா லைட்டாக அப்படியே பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இதுக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். அதை வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கேன். இதே மாவை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தோசையும் சுடலாம். தோசை, உத்தப்பம் இந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ராகியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கால்சியம், அயன், புரோட்டீன், இன்னும் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. சிறுதானியங்களை இந்த மாதிரி ஃபெர்மெண்ட் பண்ணி சாப்பிடும்போது இன்னுமே அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகம். வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் சுகர் பேஷண்ட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி போட்டிருக்கேன். இது வந்து 200 கிராம் அளவுக்கு வருது. இப்போ அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரெட் ரைஸ், ப்ரௌன் ரைஸ் இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி நம்ம கழுவிக்கலாம். சிறுதானியங்களில் அழுக்கு அதிகமாக இருக்கும், அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கடைசியாக இதை ஊற வைக்கிறதுக்காக நீங்கள் தண்ணி ஊற்றும் போது நல்லா வந்து தண்ணி தெளிவாக இருக்கணும், கலங்கள் இல்லாமல் நல்லா கிளியராக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக கழுவி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் உளுந்து அளந்து போட்டுக்கலாம். எந்த கப்பில் நம்ம அரிசியும் ராகியும் அளந்தோமோ அதே கப்புக்கு அரை கப் அளவுக்கு உளுந்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப் அரிசி, ஒரு கப் ராகி போட்டிருக்கோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதையும் வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்த உளுந்து, அரிசி, ராகி இது எல்லாத்தையுமே ஒரு 4 மணி நேரத்துக்கு நம்ம ஊற விட்டுக்கலாம். ஊற வைக்கும்போது வெளியில் வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து இட்லியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மாவும் சீக்கிரம் புளிக்காது. 4 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா உளுந்தை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம எப்படி வந்து இட்லிக்கு மாவரைப்போமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி தெளிக்கும் போது நம்ம உளுந்து ஊற வச்ச அந்த தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கும். அந்த தண்ணியையே கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா வெண்ணெய் மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வந்ததும் எடுத்து வெளியில் வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஊற வச்ச அரிசி, ராகி இதை போட்டுட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அரைப்படுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு 10 நிமிஷத்தில் அரைப்பட்டுரும். ஆனால் வந்து ராகியெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த ராகியெல்லாம் உங்களுக்கு நல்லா அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்று போல் அரைப்பட்டதும் நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதையும் அரைச்சாச்சு. இப்போ அரைச்சி வச்ச மாவை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவு பொங்கி வெளியில் சிந்தி வராத அளவுக்கு நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் நீங்கள் வந்து மாவை ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த உளுந்து எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் அரைச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது கரண்டி எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா கையை வந்து கழுவிட்டு கையால் இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிட்டு நம்ம புளிக்க விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு 8 மணி நேரம்லாம் புளிக்க வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. சிறுதானியம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக புளிச்சு பொங்கி வந்துடும். ஒரு 5 மணி நேரம் நீங்கள் வந்து புளிக்க விட்டால் போதும். 5 மணி நேரம் கழித்து எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து எப்போ தேவையோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். மாவு வந்து நீங்கள் பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு நல்லா லைட்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றிக்கலாம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நான் ராகி வச்சு நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். ஏன்னா இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ அதிகம். ஸோ நான் எல்லாத்தோட லிங்க்கும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் நான் துணி போட்டு இட்லி மாவு ஊற்றி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன். நீங்கள் துணி போட்டு வேக வைக்க மாட்டீங்க அப்படின்னா இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து ஊற்றி வேக விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் இதை வேக விட்டுட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து வெந்து அப்படியே நல்லா மேலே எழும்பி வந்திருக்கு. கையிலையும் ஒட்டலை. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது மேலே இந்த துணி மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இந்த துணியை எடுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்து உங்களுக்கு ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இட்லி வந்து ரொம்ப பிசு பிசுன்னு ஸ்டிக்கியாலாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் இட்லி ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் ரைஸ், ரெட் ரைஸ் இதெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிறுதானியம் அப்படிங்கிறதுனால இந்த மாவை நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியாது. ஏன்னா சீக்கிரம் புளிச்சிரும். அதனால் ஒரு நாள் 2 நாள் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸோட இதே பக்குவத்தில் நீங்கள் மாவு அரைச்சிங்க அப்படின்னா இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.